Hi, welcome back to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஆரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளோட ஐம்பத்தி மூணாவது கிளாஸ். ஜர்தோசி வச்சு எப்படி லோடிங் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம த்ரெட் லோடிங்கில் எப்படி பைப்பிங் த்ரெட் ஒட்டிட்டு சுற்றி நம்மளுக்கு தெரியுன்றக்காக கட்டம் போட்டு வச்சுருந்தோமோ அதே மாதிரி இதுலேயும் பண்ணிக்கிறோம். இதில் அந்த சைஸ் இப்படி கிராஸாக வைக்கும்போது உங்களுக்கு எந்த சைஸ் வருதோ அந்த சைஸ்க்கு ஜர்தோசியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு வருது கிராஸாக வைக்கும்போது அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த குட்டி இது எதுக்கு கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கிராஸாக எடுக்கும்போது இங்கேருந்து எடுத்தோம்னா இங்கே வந்துடும். அப்போ இந்த இடம் நம்மளுக்கு கேப் ஆயிரும். இந்த இடத்துல வர்றதுக்கு குட்டியாக இந்த சைஸ்க்கு என்ன இருக்கோ அந்த சைஸ் அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஃபுல்லாமே கவர் ஆன மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் எடுக்கும்போது இந்த ஓரத்துலேருந்து எடுத்து ஒரு குட்டி லாக் போட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க, ரிவர்ஸில் போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் எங்கே இந்த இடத்த ரெண்டு இது வச்சோன்னே எனக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு எத்தனை வருதோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் எவ்வளோ பெருசாக போட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இடம் கவர் ஆகும், பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வச்ச பின்னாடி இப்போ நார்மல் சைஸ் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இந்த சைஸ் இந்த எண்டுக்கு வந்தோடனே எப்பவும் போல் ஜர்தோசி எடுத்து உள்ளே லோட் பண்ணிவிட்டு ஒரு குத்து, கோட்டுக்கு உள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒரு குத்து. திருப்பி நம்ம த்ரெட்டை அந்த சைடு தான் கொண்டு போகிறோம். எங்கே ஆரம்பிச்சோமோ அதே இடத்துக்கு கொண்டு போயிட்டு கோட்டுக்கு உள்ளே ஒரு குத்து, கோட்டுக்கு மேலே ஒரு குத்து குத்திட்டு அடுத்து ஜர்தோசி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணி போட போகிறோம். கோட்டுக்கு உள்ளே, கோட்டுக்கு வெளியே, திரும்பி ரிட்டன் எடுத்துகிட்டு போகிறோம். கோட்டுக்குள்ளே, கோட்டுக்கு வெளியே, இதே தான் பண்ண போகிறோம். த்ரெட் லோடிங் போட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஆரி ஒர்க் வீடியோவே பார்த்ததே இல்லை அப்படின்னா உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறது என்னென்னா, நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் தனியாகவே இருக்குது, ஃப்ரீ ஆரி கிளாஸஸ் அப்படின்ட்டு. அதை போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக் கிளாஸ்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம் நம்ம சேனலில். பணம் கட்டி என்ன கற்றுக்குறோமோ அதை நீங்கள் ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். நான் கற்றுக்கிட்டதை எனக்கு மறந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் இதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா இந்த லைன் ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். இதைத்தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி தான். ஜர்தோசி எடுக்கிறோம், கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, திரும்பி த்ரெட்டை அப்படியே ஆப்போசிட்டில் எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு மேலே ஒன்று, ஜர்தோசியை ஃபில் பண்ணுறோம். இங்கே எடுத்துகிட்டு வரோம், கோட்டுக்குள்ளே ஒன்று, கோட்டுக்கு வெளியே ஒன்று, கோட்டுக்குள்ளே, கோட்டுக்கு வெளியே, திருப்பி ரிட்டன் எடுத்து போகிறோம், கோட்டுக்குள்ளே, கோட்டுக்கு வெளியே. இதை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ போட்டு நான் எப்படி வருதுன்னு காட்டுறேன்.
ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுறாங்க, என்னென்னா ஆரி ஒர்க் கிளாஸ் எடுக்கிறீங்களா, எப்படி ஜாயின் பண்ணுறது அந்த மாதிரிலாம். நான் வந்து இதில் ஃப்ரீ கிளாஸஸ் மட்டும்தான், நான் வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்னும் கிளாஸஸ் எடுக்கிற முடிவில் இல்லை. அப்படி எடுக்கிறதா இருந்தால் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த கிளாஸ் எடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு தாட்டுமே எனக்கு வரல. வந்தால் நான் வந்து சேனல்லே அந்த அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறேன். ஜாயின் பண்ணுறவங்க அப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வர வீடியோஸ் நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணாலேவும் நீங்களேவும் எல்லாமே கற்றுக்கலாம். டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டிங்கனாலே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அப்படி இல்லை எப்படி உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னாங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா நம்மளோட சேனல் ஹிஸ்ட்ரியெலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து என்னோடய மெயில் ஐடி நான் ஷேர் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது ஆரி ஒர்க் சம்மந்தமாக டவுட்டு இருந்தால் மட்டும் நீங்கள் அதில் கேளுங்க. நான் உங்களுக்கு மெயிலே கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்னும் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஒரு வேளை வந்துச்சுன்னா அப்படி எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் சொல்கிறேன், அப்புறமா ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஃபீஸ் கட்டி படிக்கிறாங்க எல்லோரும். நான் கற்றுக்கிட்டதை சொல்லித்தரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் எடுத்தேன்னா. இப்போ வந்து நம்ம இதை ஃபில் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பைப்பிங் த்ரெட்டு க்ளோஸ் ஆகி வந்திருக்கு. நம்ம போட்ட கோடும் தெரியலை, அந்த பைப்பிங் த்ரெட்டும் தெரியாமல் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம ஃபில் பண்ணணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.